Praise Lord. இந்த நாளில இயேசு சிலுவையில சொன்னதான 6வது வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். முடிந்தது. இயேசு இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் போது மனிதனை உண்டாக்கினது நாள் 6வது நாள். அதே போல 6வது வார்த்தை முடிந்தது, மனிதனுக்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாகவும் கருதப்படுகிறது. இந்த நிஸ்லாம், இந்த முடிந்தது என்ற வார்த்தைக்கு எபிரேயர் பதத்துல என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நிஸ்லாம். இது எதற்காக யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி அப்படின்னா, பிரதான ஆசாரியன் ஒருவர் வந்து பழுதற்ற பலியை செலுத்திட்டு வந்து ஜனங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த நிஸ்லாம். அப்படின்னா என்ன மீனிங்னா, இதுக்கப்புறம் எந்த பலியும் செலுத்தப்பட தேவை கிடையாது, எல்லாமே செலுத்தி முடிஞ்சிருச்சு, எல்லாமே நாங்க செலுத்திட்டோம், இதுக்கப்புறம் யாரும் பலி மிருகத்தை கொண்டு வர வேண்டாம், எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த மீனிங் உள்ள அந்த வார்த்தை தான் இந்த நிஸ்லாம். அதனாலதான் எபிரேயர்ல ஒரு வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல இதை ஒரே தரம் செய்து முடித்தார். பலியெல்லாம் முதல்ல தன்னுடைய பாவங்களுக்காக, அடுத்து மற்றவர்களுடைய பாவங்களுக்காக இதை இயேசு ஒரே தரம் செய்து முடித்தார். தன்னுடைய பாவத்துக்கு இல்ல, நம்மளுடைய பாவத்துக்காகவும் மற்றவர்களுடைய பாவத்துக்காகவும் பிரதான ஆசாரியன் எப்படி ஒரே தரம் செய்து முடித்தாரோ அதே போல இயேசு சிலுவையில நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். அதே போல கிரீக் லாங்குவேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னா தெர்த்லிஸ்தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு, அதோட மீனிங் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, it is completed, இது முடிந்தது, முடிந்தாயிற்று. ஒரு போர் வீரன் ஒரு போர்ல வெற்றி பெற்று வரும்பொழுது அவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது, தெர்த்லிஸ்தாய் அப்படின்னு சொல்றது. அதானா போர் முடிஞ்சிருச்சு, வெற்றியாய் போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த எபிரேய வார்த்தையில, இந்த கிரீக் வார்த்தையில சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இது எதை காட்டுதுன்னா, நமக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்தார். இந்த முடித்தார் என்ற வார்த்தையை வந்து 3 டைமென்ஷன்ல நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, பரிமாணத்துல 3 பரிமாணத்துல நம்ம பார்க்கலாம். முதலாவது பரிமாணம் என்ன அப்படின்னா, பிதாவாகிய தேவனை பார்த்து முடிந்தது என்று சொல்லுகிறார். இயேசு வந்து பிதாவை பார்த்து சொல்றார், நீர் எனக்கு கையில கொடுத்த இந்த வேலை, அதாவது இயேசு கிறிஸ்து பிறக்கு முன்பாக தீர்க்கதரிசனமாக உரைக்கப்பட்ட அத்தனை வார்த்தைகளும் அவர் ஒரு வார்த்தை கூட அவரை ஸ்கிப் பண்ணாம எல்லாவற்றையும் அவர் பிதா அவர் கையில கொடுத்த எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார் என்ற ஒரு அந்த ஒரு மீனிங்ல முடிந்தது என்று பிதாவை பார்த்து இயேசு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதே போல ரெண்டாவது யாரை பார்த்து சொல்றார் அப்படின்னா, உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிற வார்த்தை, உங்களுக்காக நான் எல்லாவற்றையும் செய்து முடித்தேன். இயேசு நமக்காக, உங்களுக்காக, எனக்காக இயேசு சிலுவையில எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தார். சாபமானார். நான் எல்லா நம்முடைய பாவங்களுக்காக அவர் பலி செலுத்தினார். தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். நம்ம வியாதிகளுக்காக அவர் காயப்பட்டார். எல்லாவற்றையும் நமக்காக அவர் செய்து முடித்தார். இனி நம்ம சுமக்க தேவை கிடையாது. இனி நம்ம சாபத்துல வாழ்வதற்கு தேவை கிடையாது. இனி நம்ம கட்டுல இருக்கிறதுக்கு தேவை கிடையாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக, உங்களுக்காக, எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். மூன்றாவது யாரை பார்த்து சொல்றார் அப்படின்னா, பிசாசை பார்த்து சொன்னது, உன் கதை முடிஞ்சது, உன்னுடைய தலை நசுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து சிலுவையில பிசாசை பார்த்து சொன்ன வார்த்தை முடிந்தது. உன் கதை இன்னியோட இந்த நிமிஷத்தோட முடிஞ்சது. இனி நீ என்ன செய்ய முடியாது, என்னுடைய பிள்ளைகள் மத்தியில நீ இந்த இடத்துல எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. என் பிள்ளைங்களுக்கு விரோதமாய் எந்த காரியத்தையும் நீ செய்ய முடியாது. ஏன்னா உன் தலையை நான் நசுக்கினேன் என்று உறுதியான ஒரு சொல் தான் இந்த முடிந்தது. அப்போ இந்த முடிந்த இந்த வார்த்தை மூணு பரிமாணமா நம்ம பார்க்கும் பொழுது இந்த மூணு பரிமாணமும் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஈச் அண்ட் எவ்ரி டே ஒவ்வொரு நாளும் நம்ம அதை ஃபேஸ் பண்றோம். இந்த தேவனுடைய வார்த்தையை நம்ம முன்வைத்து ஒவ்வொரு நாளும் நீங்க எனக்காக யாவையும் செய்து முடித்தீங்களே, எனக்காக நீங்க சிலுவையில ரத்தம் சிந்துனீங்களே, எனக்காக நீங்க சிலுவையில பலியானீங்களே, நீங்க சாபமானீங்களே என்று நம்ம சொல்லி சொல்லி எல்லாவற்றையும் நாம் ஜெயம் எடுப்பதற்காக தேவன் நம்ம கையில சொன்ன ஒரு வார்த்தை தான், நம்ம பார்த்து சொன்ன வார்த்தை தான், பிதாவை பார்த்து சொன்ன வார்த்தை தான் முடிந்தது. இந்த வார்த்தையை கொண்டு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தையை வைத்து, ஏசப்பா நீங்க எனக்காக யாவையும் செய்து முடித்தீங்க, எனக்காக நீங்க எல்லாவற்றையும் நீங்க ஜெயமா எங்களுக்காக முடித்தீங்களே, அதை நம்ம சொல்லி டிக்ளேர் பண்ணி அந்த வெற்றியை நம்ம சுதந்திரித்து கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளால் காண முடியும். அதனால இயேசு சொன்ன இந்த ஆறாவது வார்த்தைக்காக நம்ம நன்றி செலுத்தி அப்படியே கண்களை மூடி தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? என் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, எனக்காக அப்பா எங்களுக்காக நீங்க சிலுவையில எல்லாவற்றையும் நீங்க செய்து முடித்தீங்களே, ஒன்று கூட தரையில போகாதபடி, ஒண்ணுக்குள்ள நீங்க விட்டு விடாதபடி எல்லாத்தையும் நீங்க எங்களுக்காக நீங்க செய்து முடித்தீங்களே, அதற்காக நன்றி. இனியோட எங்கள் துக்க நாட்கள் முடிந்தது, இனியோட எங்களுடைய வறுமைகள், சாபங்கள், எல்லா கவலைகள் முடிந்தது என்று நாங்க விசுவாசித்து we declare in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் அறிக்கை செய்கிறோம். நீங்க சிலுவையில எடுத்த அந்த வெற்றியை நாங்கள் இந்த நாளில சுதந்திரித்துக் கொள்கிறோம் ஏசப்பா. இதோட எல்லாம் முடிந்தது, எங்க வாழ்க்கையில எல்லாம் முற்றுப்புள்ளியை நீ வைப்பீராக. உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.